Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கும் ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்க்கலாம். புதிதாக ஒரு ஆண்டு பிறந்துட்டாலும் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்கும் நல்ல விதமா அமையுங்கிற நம்பிக்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் மேச ராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவா பார்க்கும்போது மேச ராசிக்காரர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையிலேயே அமர்ந்திருக்கு. ஆனாலும் கடந்த ரெண்டு மாதமா உங்களுடைய மனதுல சில சில குழப்பங்கள் நீடிச்சிட்டு தான் இருக்கு. சின்ன சின்ன உடல் உபாதைகள், உடல்நல குறைகள், எதையும் ஒரு தைரியமா செய்ய முடியாத ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கார் ரெண்டு மாதமா. அதனால உங்களுக்கு இந்த ஒரு தொய்வு வந்து ஏற்பட்டது. இந்த ஜனவரி மாதம் அந்த நீச்ச நிலையிலிருந்து உங்களுடைய ராசி அதிபதி கொஞ்சம் மா மாறி மூன்றாம் இடத்திலேயே வக்ர நிலையில அமைய போறார். கண்டிப்பா இந்த நீச்ச நிலைமைக்கும் செவ்வாய் வக்ரம் அடையிறதுக்கும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். போன மாதம் போல இல்லாம இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருப்பீங்க நீங்க. புது தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடமான தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அமர்றார். அதனால உங்களுடைய தைரியம் மறுபடியும் தலை தூக்கும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்த நீங்க இந்த ஜனவரி மாதத்துல எல்லாத்தையுமே நீங்க தொடங்கலாம். நீங்க யோசிக்காம எந்த ஒரு புது முயற்சியையும் ஆரம்பிக்கிற ஒரு ஆண்டு தான். ஆண்டின் துவக்கம் தான் இந்த ஜனவரி மாதம். மேசராசிக்காரர்களுடைய பண வரவு, குடும்ப சூழ்நிலை இதெல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இதையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா நடத்திட்டு இருக்கார் குரு. குடும்பம் அமையாதவங்களுக்கு, திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வர மாதமா இருக்குது இது. ஏன்னா சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதனால திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமணம் கைகூடி வர ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மிக மிக ரொம்ப ஒரு நல்ல நிலைமையில இருக்கு மேசராசிக்காரர்களுக்கு. வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு, ஏன்னா கடந்த ஆறு மாதமாவே குரு வந்து ஒரு நல்ல இடத்துல பொசிஷன் ஆயிருக்கிறதுனால கண்டிப்பா மேசராசிக்காரர்கள் இப்போ ஒரு வேலை இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப ரொம்ப குறைவா இருப்பாங்க. அப்படி யாராவது இருந்தா கூட அவங்களுக்கு சொந்த ஜாதகத்துல கடினமான ஒரு தசாபுக்தி ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட பாவத்துவ அமைப்புல தான் இருக்கும். மற்ற அனைவருக்குமே நல்ல வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கின்ற சூழ்நிலை தான் இப்ப நிலவிட்டு இருக்கு. சரி, ஏற்கனவே நல்லா தான் இருக்கு, இந்த மாதம் என்னதான் நடக்கும், இந்த மாதம் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு இந்த மாத கிரக சூழ்நிலை கொடுக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாதன யோகம். மகாதன யோகம்னா மிகப்பெரிய பண வரவு, மிகப்பெரிய தன லாபம் உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்பு ஏற்படுது இந்த மாதம். அதனால எந்த ஒரு சூழ்நிலையில, எந்த ஒரு அந்தஸ்துல, எந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிற மேச ராசிக்காரர்களா இருந்தாலும் அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு தகுந்தாற் போல அவங்களுக்கு அதிகபட்சமான பணவரவு இந்த ஜனவரி மாதம் ஏற்படுறதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஏற்கனவே ஏதாவது பண பற்றாக்குறை இருந்தா கூட அதெல்லாம் தீர்ற மாதமா இருக்கும். தொழில் அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதம். அதுல வர லாபம் வந்து இந்த மாதம் கண்டிப்பா அதிகரிக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டுட்டு இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு, உங்களுடைய மனைவி வீட்டில இருந்தோ உங்களுடைய கணவன் வீட்டில இருந்தோ உங்களுக்கு ஏதாவது சொத்து பத்து வர வேண்டியது இருந்தா, அவர்கள்ட்ட இருந்து ஏதாவது உதவிகள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த ஜனவரி மாதம் ஏற்படுது. மனைவியால லாபம், கணவனால லாபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுது. அது எந்த வகையிலையும் இருக்கலாம். ஒரு உதவி செய்யறதா இருக்கலாம், பண லாபமா இருக்கலாம், சொத்து லாபமா இருக்கலாம். குரு இரண்டாம் இடத்துக்கு வந்ததுல இருந்து குடும்பத்திலையும் நல்ல ஒற்றுமை இருக்கு. நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணோம்னா அதுவும் உங்களுக்கு கைகூடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? இந்த மாதம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு. உங்களுடைய குழந்தைகள் எந்த வயதுல இருந்தாலும், சின்ன குழந்தையா இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க நல்லா படிக்கிற அமைப்பு, அவங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கின்ற அமைப்பு. உங்களுடைய குழந்தைகள் பெரிய பையனாவோ பெரிய பொண்ணாவோ இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கிற அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கின்ற அமைப்பு, திருமணமா திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நீங்க திருமணம் செய்து பார்க்குற ஒரு நல்ல அமைப்பும் இந்த மாதம் ஏற்படுது. அதனால மேசராசிக்காரர்கள் உங்க வீட்டில் ஏதாவது சுப விசேஷங்கள் நடத்த நினைச்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் அதற்கு ஏற்ற மாதமா இருக்கு. உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுறத பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து தடை பண்ணி கொடுக்குறார். அது ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுக்கு செலவுகள் கூட அவசியமான செலவுகள் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு.
கொஞ்சம் கடன் வாங்குற அமைப்பு, சுப நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்குற அமைப்பு ஏற்படும். ஒரு சில நல்ல முன்னேற்றங்களுக்காக கடன் வாங்குற அமைப்பு, தொழில் முன்னேற்றத்துக்காக கடன் வாங்குற அமைப்பு, கல்வி செலவுக்காக கடன் வாங்குற அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படுது. நல்ல பணவரவு இருக்கே, அதுக்கு ஏன் நாங்கள் கடன் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு அதிகமாக இருக்கும்போது நம்ம புது புது திட்டங்களை போட்டுக்குவோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு லோன் வாங்கவும் செய்வோம். அந்த மாதிரி கடன்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். சுப கடன்கள் தான் ஏற்படும். ஏன்னா குரு தான் கடன் ஸ்தானத்தை பார்க்குறார். அதனால குரு வந்து உங்களுக்கு சுபமான கடன்களையே ஏற்படுத்துவார். மேசராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே கூடி வர ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த ஜனவரி மாதம். அதனால மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய, அமோகமான பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா அமையும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.